Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பாரம்பரிய விளையாட்டில் ஒன்றான நூறாங்குச்சி, அதாவது நூத்தாங்குச்சி, அது எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். தென்னங்கீற்றிலிருந்து இருப்போம் இல்லைங்களா, அந்த குச்சி விளக்கமாத்து குச்சி அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு 10 குச்சி எடுத்துக்கணும். ரொம்ப சின்னதாக எடுத்துக்கூடாது, ஒரு 10 to 12 centimetre இந்த அளவில் இருந்தால் போதும்.
அடுத்து ஒரு குச்சி மட்டும் எல்லாத்தோட நீளமான குச்சியாக எடுத்துக்கணும்.
10 சின்ன குச்சி இருக்குங்களா, அது ஒவ்வொரு குச்சியும் 10 10 பாயிண்ட்ஸு, 10 குச்சி மொத்தம் 100 பாயிண்ட்ஸு. அந்த நீளமான குச்சி வந்து 100 பாயிண்ட்ஸு. அதனால தான் இதை நூத்தாங்குச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என் பொண்ணும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 5 பேர் சேர்ந்து இந்த கேம் விளையாடுறாங்க. எப்படி விளையாடுறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து மினிமம் 2 பேர் விளையாடலாம், மேக்ஸிமம் எத்தனை பேர் வேணுமாலும் விளையாடலாம். இது வந்துட்டு பாயிண்ட்ஸ் வச்சு விளையாடுவாங்க. யார் வந்து அதிக பாயிண்ட்ஸ் இருக்கிறாங்களோ அவங்க வந்து வின்னர். எப்படி விளையாடுறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த ஒரு ரவுண்டு போட்டுக்கணும். அந்த ரவுண்டுக்குள்ளே தான் அந்த ஸ்டிக் விழுகணும். ஃபஸ்ட்டு 5 குச்சி, அப்புறம் அந்த ஒரு பெரிய குச்சி வச்சு அடுத்து ஒரு 5 குச்சி வச்சுட்டு போடுறாங்க பாருங்கள். இதே மாதிரி தான் போடணும். இதோட ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க போடும்போது அந்த பெரிய குச்சி இருக்குங்க இல்லையா, அந்த நூத்தாங்குச்சி மேலே ஒரு குச்சியாவது விழுந்திருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண முடியும். அப்படியே அந்த நூத்தாங்குச்சி மேலே ஒரு குச்சி கூட விழலைன்னா ஃபஸ்ட்லேயே அவங்க வந்து அவுட்டு. அடுத்து எத்தனை குச்சி எடுக்கிறாங்களோ அவங்க அத்தனை பாயிண்ட்ஸு. ஆனால் குச்சி எடுக்கும்போது மற்ற எந்த குச்சியுமே அலுங்கிடக்கூடாது. அப்படி அலுங்கிருச்சுன்னா அவங்க அவுட்டு. மற்ற குச்சிகளில் படாமல் அலுங்காமல் எடுக்கணும் அப்படிங்கிறனால குழந்தைகளுக்கு உற்று நோக்கும் திறன், மனதை ஒருநிலைப்படுத்தும் திறன் போன்ற திறன்கள் இந்த கேம்னால் டெவலப் ஆகும். அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய திறன்கள் மேம்படும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கான்சன்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகும், ஐ கான்சன்ட்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும், மோட்டார் ஸ்கில் டெவலப் ஆகும், டெசிஷன் மேக்கிங் ஸ்கில் டெவலப் ஆகும், Problem Solving,
இது போன்ற நிறைய திறன்கள் இந்த கேம்னால் டெவலப் ஆகும்.
எப்படின்னா, எந்த குச்சியை முதல்ல எடுக்கலான்னு டிசைட் பண்ணுவோம். அடுத்து ஒரு குச்சி எப்படி அந்த குச்சியை எடுக்கலாம், தூக்கி விட்டு எடுக்கலாமா, இல்லை கீழே அமுத்தி மேலே கையை வச்சு எடுக்கலாமா, அந்த மாதிரி பல ஆங்கிளில் யோசிப்போம். இதுதாங்க நம்ம பாரம்பரிய விளையாட்டான நூத்தாங்குச்சி, அதாவது நூறாங்குச்சி. குழந்தைகளுக்கு இது மாதிரி நிறையா இன்டோர் கேம்ஸ்லாம் சொல்லிக் கொடுங்க. டிவி, செல்ஃபோன் அதுலேயே இல்லாமல் நம்ம பாரம்பரிய விளையாட்டெல்லாம் நம்ம ஜென்ரேஷனோட மறந்து போகாமல் நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இதில் நிறைய திறனும் வளருது, நல்லதும் கூட. இந்த மாதிரி கேம்ஸ் விளையாட குழந்தைகளை மோட்டிவேட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.